Hi friends, இனி நம்ம கருப்பு சுண்டல் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஈஸியாக இருக்கும், பட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சுண்டல் குழம்பு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம், டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு இன்னும் செம சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு. கிரேவிக்காக திக்னஸ் வரும், அதுக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்காக தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசாவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் 3 ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், அதையும் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆனியன் நல்லா செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆனியன் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நல்லாவே ஆனியன் கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு spoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. அதையும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. 3 டொமேட்டோ எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கினேன். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம டொமேட்டோ நல்லாவே வதங்கிருச்சு, ஆயிலும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. ஆயிலும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் சுண்டல் ஊற வச்சுருந்தேன். 8 ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தா போதும். கருப்பு சுண்டல் தான் இருந்துச்சு, அதை ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கருப்பு சுண்டல் குழம்பு தான் செய்ய போகிறோம், அதனால் நான் கருப்பு சுண்டல் தான் ஆட் பண்ணுறேன்.
அம்மா பக்கத்து நான் தண்ணி விட்டேன்.
எல்லாத்தையும் இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி கூட நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுவும் வதக்கியாச்சு, ஆயிலும் பிரிஞ்சாச்சு. 2 மினிட்ஸ் வதக்குனா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிடலாம்.
அதையும் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் சப்பாத்தி கூட தான் சாப்பிட போகிறோம். அதனால் நான் கிரேவியாகவே கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். அந்த சுண்டலும் வேகணும். குக்கரில் செஞ்ச ஒரு இதேமாரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிட்டு 3 விசில் விட்டால் போதும். இப்போ நம்மளுக்கு நல்லாவே இந்த சுண்டல் குழம்பு கொதி கொதி வந்துச்சு. ஆயிலும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், திக்காக இருக்குது. திக் கிரேவி பதத்துக்கு வந்துச்சு. நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிரேவியாட்டம் வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்ததுக்கு thanks.